ஓம் சாந்தி. संकल्पों की शक्ति जमा कर श्रेष्ठ सेवा के निमित्त बनो. எண்ணங்களின் சக்தியை சேமித்து உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாகுங்கள். स्वयं को श्रेष्ठ संकल्पों से संपन्न बनाने के लिए ट्रस्टी बनकर रहो. ट्रस्टी बनना अर्थात டபுள் லைட் ஃபரிஷ்தா பன்னா. தன்னைத்தான் உயர்ந்த எண்ணங்களால் நிறைத்துக் கொள்வதற்காக ட்ரஸ்டி ஆகி இருங்கள். ட்ரஸ்டி ஆவது என்றாலே டபுள் லைட் ஃபரிஷ்தா ஆவதாகும். ऐसे बच्चों का हर श्रेष्ठ संकल्प सफल होता है. அப்படிப்பட்ட குழந்தைகளுடைய ஒவ்வொரு உயர்ந்த எண்ணமும் வெற்றியடைகிறது. ஏக் श्रेष्ठ संकल्प बच्चे का और हजार श्रेष्ठ संकल्प का फल बाप द्वारा प्राप्त हो जाता है. குழந்தைகள் வைக்கும் ஒரு உயர்ந்த எண்ணத்திற்கு 1000 உயர்ந்த எண்ணங்களின் பலன் தந்தை மூலமாக கிடைக்கப்பெறுகிறது. ஏக் கா ஹசார் குணா மில் ஜாத்தா ஹே. ஒன்றிற்கு 1000 மடங்கு பலன் கிடைத்து விடுகிறது. ஓம் சாந்தி.